எவ்வளோ வேகமாக அதிகரித்த சத்தத்தோட இந்த தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு இது இந்த தண்ணி வந்து தண்ணி வந்து அதிகரித்து வரதால இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வான்பாசி ஒன்று இருக்குது, உடைஞ்சி எல்லாம் தொங்கி ஆட்டம் கொடுத்து கொண்டு இருந்து இப்போ எல்லாமே வடிவாக செய்திருக்காங்க. இங்கே விழுந்தா கடல் தான், கடல் தான்.
தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து தொடர் மழை, பக்கத்தில் கூட நகர முடியாத நிலைமை எல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்காகவே கொஞ்சம் காலநிலை காலம் அமைத்து களம் அமைத்து கொடுத்திருக்கிறது.
இந்தியாவில் ஃபுல்லாக எல்லாமே காடுகள், காடுகளுக்கு இடையால தான் இந்த தண்ணி வந்து வருது. இந்த
மன்னார் இந்த தொங்கு பாலம் பற்றி நான் இருக்கும்போது அறியலை, வந்ததுக்கு பிறகு தான் அறிஞ்சேன். ஆனால் இவ்வளவு அழகாக இருக்கும், இவ்வளவு ஒரு வித்தியாசமான ஒரு இடமாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் தண்ணி அந்தளவு மேவி மேலால் போய் கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தொங்கு பாலத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வந்து நாட்டில் வந்து சீரற்ற வானிலை காரணமாக நிறைய இடங்களில் மழை பெஞ்சு வெள்ளம் வந்து போட்டிருக்குன்னு. ஓ அந்த அந்த நம்ம அதில் வந்து பார்த்தோம்ல, அந்த கரண்ட் வயர் தெரியுது. அந்த அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அதில் ரோட் போகுது. இதால தான். உறவுகளுக்கு வணக்கம். இப்போ வந்து நான் வந்து மன்னாரில் நின்று கொண்டிருக்கிறேன். அதாவது வந்து மன்னார்லேயே மிகவும் பிரசித்தி பெற்ற இடங்களில் ஒன்றாக காணப்படுறது தான் தொங்கு பாலம். ஆரம்பத்தில் வந்து நான் வந்து வீடியோ வழங்கியிருக்கேன். இப்போ வந்து நாட்டில் வந்து சீரற்ற வானிலை காரணமாக நிறைய இடங்களில் மழை பெஞ்சு வெள்ளம் வந்து போட்டிருக்குன்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் இன்றைய தினம் வந்து நான் வந்து இன்றைய பயணம் வந்து தொங்கு பாலத்தை நோக்கி இருக்க போது நாங்கள் வந்து தண்ணி வந்து அதிகமாக பாய்ஞ்சு கொண்டிருக்குன்னு சொல்லி நியூஸில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை வந்து நேராக போய் பார்வையிட்டு உங்களுக்கு வந்து காணொலியாக வழங்க இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட வந்து இன்னொருத்தர் வந்து இணைஞ்சிருக்கார். அவர் யாருன்னு சொல்லி சொன்னால் கனடாலேருந்து வந்து இலங்கைக்கு வந்திருக்கார். இலங்கைக்கு வந்து எல்லா இடமும் சுற்றி பார்க்குறக்காக அந்த அண்ணா வந்திருக்கார். நான் அந்த அண்ணாவோட வீடியோ போட்டிருக்கேன். அவர் வந்து இப்போ மன்னாருக்கு வந்து புதுசு, மன்னார் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து வந்ததால் நான் வந்து அந்த அண்ணாவையும் கூட்டிக் கொண்டு இப்போ வாங்க நாங்கள் ரெண்டு பேரும் தொங்கு பாலத்துக்கு போக போகிறோம். இப்போ வந்து அந்த அண்ணா வந்து மன்னாரை பற்றி இங்கே வந்து ஸ்ரீலங்கா பற்றி கொஞ்சம் சும்மா நார்மலாக சொல்ல போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இன்றைய பயணம் வந்து நாங்கள் இரண்டு பேருமே தொங்கு பாலத்தை நோக்கி பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் வந்து தொங்கு பாலத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு பாலம் ஒன்று இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பாலத்தில் நாங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். தண்ணி வந்து அதிகரித்து வரதால இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வான்பாசி ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மழையும் வார மாதிரி இருக்குது. ஏன்னா வானம் வந்து சரியான ஒரு மந்த நிலையில் காணப்பட்டு கொண்டிருக்கு. இன்னுமே நம்ம வந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனால் வந்து தொங்கு பாலத்தை பார்க்கலாம். அங்கே என்ன நிலவரத்தில் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். தொடர்ந்தும் இந்த காணொலியில் இணைஞ்சிருங்க. வாங்க, இதை உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன்னு பாருங்கள். தண்ணி எவ்வளோ வேகமாக இழுத்து செல்லுதுன்னு சொல்லி. சுற்றி வர இந்த மதுரை மரங்கள் இருக்கிறதால கொஞ்சம் தண்ணி இந்த வேகத்தை வந்து கொஞ்சம் குறைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க காட்டுறேன் நான். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சின்ன பாலம் தான் இது. அதாவது தொங்கு பாலத்துக்கு முன்னுக்குள்ள சின்ன பாலம் தான் இது. இதில் பாருங்கள், இந்தியாவில் ஃபுல்லாக எல்லாமே காடுகள், காடுகளுக்கு இடையால தான் இந்த தண்ணி வந்து வருது. இந்த பாருங்க, இந்த காடுகளுக்கு இடையாலாம் தண்ணி வந்து ஒன்று இருக்கு. தண்ணி வந்து இப்படியே வான் வாங்கி கொண்டு பாருங்கள் எவ்வளவு வேகமாக பாயுதுண்டு. இந்த பாருங்க, ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லையும் அந்த சீரற்ற வானிலை காரணமாக சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதால இதில் வந்து எல்லாமே தண்ணி வந்து பாஞ்சு கொண்டிருக்கு. அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, எவ்வளோ வேகமாக அதிகரித்த சத்தத்தோடு இந்த தண்ணி வந்து பாஞ்சு கொண்டிருக்கு. இது இந்த தண்ணி வந்து இப்படியே போய் மல்வத்து ஆற்றுல விழுந்து அப்படியே நேராக வந்து கடலை வந்து சென்றடையுது இந்த தண்ணி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நம்ம நேராக வந்து தொங்கு பாலத்துக்கு போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து இப்போ தொங்கு பாலத்துக்கு வந்துட்டோம். அதாவது வந்து தண்ணி நான் தண்ணி வந்து எதிர்பார்க்காத அளவு வந்து தண்ணி போய் கொண்டிருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த போக்குவரத்து, அதாவது வந்து தொங்கு பாலத்து பக்கத்தில் உள்ள போக்குவரத்து பாதை ஒன்று இருக்குது. அது வந்து முற்றாக தடை செய்யப்பட்டு, போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் தண்ணி அந்தளவு மேபி மேலால் போய் கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தொங்கு பாலத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தான் ஒரு வித்தியாசமாக காணப்பட்டிருக்கு. பட்டும் படாமலும் தண்ணி போய் கொண்டிருக்கு. அதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொங்கு பாலம் வந்து நான் வந்து முதல் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உடைஞ்சி சிதைவடைந்து காணப்பட்டது. ஆனால் இப்போ வந்து அதை வந்து திருத்தி பல கலர்கள் கொடுத்து வண்ணமயமாக காணப்படுது இந்த தொங்கு பாலம். அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தண்ணி வந்து இதில் பார்ப்போம், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு வேகமாக வருது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு உயரத்துக்கு அந்த தொங்கு பாலத்துக்கு எவ்வளோ உயரத்துக்கு வேணும்னு சொல்லி வீடியோவில் உள்ள பார்ப்போம். மற்றது வந்து நான் வீடியோ ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன்னா ஒரு அண்ணா வந்து இந்த பயணத்தில் எங்களோட இணைஞ்சிருப்பான்னு சொல்லி, இப்போ அந்த அண்ணா வந்து அவர்கிட்டயே கேட்போம். மன்னாருக்கு புதுசாக வந்திருக்க, அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காவுக்கு கனடாலேருந்து வந்திருக்கிறார். எல்லாத்தையும் பற்றி சும்மா நார்மலாக அவர்கிட்ட வந்து கேட்போம் வாங்க. அதான் வந்து நான் வந்து ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்த இந்த அண்ணா அண்ணா தான். ஆரம்பத்திலேயே நிறைய காணொலி நிறைய காணொலி வந்து நான் வந்து யூடியூப் சேனலில் வந்து வெளியிட்டிருக்கேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
புதுசாக நீங்கள் வந்து மன்னாருக்கு வந்திருக்கீங்க, நிறைய இடங்கள் சுற்றி பார்த்துருக்கீங்க.
ம்
இது வந்து நம்ம அடுத்த இடம். என்ன மாதிரி உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள்.
உண்மையாக அது புதுசாக இருக்குது எனக்கு. முதன்முறையாக மன்னாருக்கு வரேன். இலங்கையிலே பிறந்து வளர்ந்தாலும் அவர் குறிப்பிட்ட காலம்தான் நாட்டில் இல்லை. இருந்தாலும் மன்னார் இந்த தொங்கு பாலம் பற்றி நான் இருக்கும்போது அறியலை, வந்ததுக்கு பிறகு தான் அறிஞ்சேன். ஆனால் இவ்வளவு அழகாக இருக்கும், இவ்வளவு ஒரு வித்தியாசமான ஒரு இடமா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. உண்மையாக சொன்னால் அந்த தொங்கு பாலம், தொங்கும் தோட்டம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து எதிர் நகரங்கள் அல்லது வெளிநாடுகளில் பல பல மாதிரி இருக்க காண்கிறோம். பலரும் அதை பற்றி பேசுகிறார்கள். அது ஒரு பெரிய சின்னமாக எல்லாம் போற்றப்படுது. ஆனால் இப்படி ஒரு அழகான இடம், ஒரு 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 மன்னாருடைய ஒரு ஒரு இது ஒரு ஒரு பிரதானமான இடம், அதாவது பிரதான போக்குவரத்திற்குள்ள இடம் என்று கூட சொல்ல முடியாது. கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக அமைஞ்சிருக்கு, பார்க்க அவ்வளவு ரம்மியமாக இருக்குது. ஆனால் அதை விட உண்மையாக எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குறதும் உண்மையாக பிரமிப்பாகவும் இருக்கிற ஒரு விஷயம் வடமாகாண சபையினுடைய இந்த நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட திணைக்களங்கள் இதை வந்து ஒரு சாதாரணமாக இது மாதிரி இது மாதிரி இதை விட பல இடங்கள் இலங்கையில் இன்னும் கண்டும் காணாமல் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை ஒழுங்குபடுத்தி அதை ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றக்கூடிய அளவுக்கு அதை கொஞ்சம் அழகுபடுத்தணும் என்ற அந்த சிந்தனையும், அதை அழகுபடுத்தி தொடர்ந்து பராமரிக்கிறது மட்டுமில்லை, அதை கொஞ்சம் அதனுடைய உள் உண் உண்மையான அத்தனை அழகையும் வெளிப்படுத்த வேணும், எல்லோரையும் நோக்கி கவர வேணும், அதை நோக்கி ஒரு சுற்றுலாத்துறை போன்ற விடயங்களை அபிவிருத்தி செய்யலாம். இந்த மாதிரி சிந்தனை எல்லாம் அவர்களுக்கு இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே வர்ற அந்த திட்ட பலகையெல்லாம் பார்த்து கொண்டு வரேன். உண்மையில் பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் உண்மையாக ஆர்வமாக இருக்கிறேன். அதாவது அங்கேருந்து நாங்கள் கடந்து போயிட்டு வரத்தான் வேணும்
நிச்சயமாக இப்போ கடந்து போயிட்டு அதையும் அந்த அந்த அனுபவத்தையும் நீங்கள் வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளணும்.
நிச்சயமாக. அதே மாதிரி இப்போ இந்த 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 பாய்ச்சல், அதாவது ஒரு ஒரு வான்கதவிலிருந்து ஒரு பெரிய கதவுகளூடாக தண்ணீரை திறந்து விடுறது, அது பெரிய ஒரு சத்தத்தோட பாய்கிறது, இதெல்லாம் எனக்கு புதுசு இல்லை. நான் இரண்டமடு குலத்தை இருக்கிற வசிக்கிற சூழலை புறப்படமாக கொண்டேன். அதனால் எனக்கு அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த இந்த கட்டு இந்த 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 தொங்கு பாலம் அல்லது அந்த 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 பாய்கின்ற நீரை இவர்கள் பயன்படுத்தி மேற்கொண்டிருக்கிற இந்த இந்த விஷயங்கள் பிரமிக்க வைக்கிறது. அதே மாதிரி ஒரு நல்ல முன்னுதாரணமான எடுத்துக்காட்டான ஒரு விஷயமாகவும் படுகிறது. வாங்க பக்கத்தில் உள்ளார்கள். அதை விட இன்றைக்கு எங்களோட காலநிலை சூரிய பகவான் வர்ண பகவான் எல்லாம் எங்களுக்காண்டி வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து தொடர் மழை, பக்கத்தில் கூட நகர முடியாத நிலைமை எல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்காகவே கொஞ்சம் காலநிலை காலம் அமைத்து களம் அமைத்து கொடுத்திருக்கிறது. சரி வாங்க பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டது போல் பாருங்கள், பல கலர்கள் கொடுத்து வண்ணமயமான முறையில் வந்து இதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. அண்ணா வந்து முன்னுக்கு போய்க்கொண்டிருக்கிறார், நான் இப்போ தான் பின்னுக்கு போய்க்கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் வந்து நான் வந்து வரும்போது ஒரு பயமுமே இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் தண்ணி வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் எல்லா இடங்கள்லையும் மழை பெய்து கொண்டிருக்கிற காரணத்தால் தண்ணியை பாருங்கள், பட்டும் படாமலும் போய்க்கொண்டிருக்கு. சின்ன பயமாக தான் இருக்குது, பரவாயில்ல, துணிஞ்சு போவோம். அண்ணா கவனம், தண்ணி கூட போய்க்கொண்டிருக்கு.
இங்கே விழுந்தாங்க, இங்கே விழுந்தா கடல் தான்.
ஆ இங்கே விழுந்தா கடல் தான், கடல் தான். கடல் தாண்டி வந்துருக்கீங்க, கடல் கடந்து வந்திருக்கீங்க, கவனம். இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ வேகமாக போகுது.
வெளிநாடு வெளிநாடு ஒரு பெரிய பில்டப்பாக கொடுக்குற
இதில் பாருங்க தண்ணி எவ்வளோ வேகமாக போய்க்கொண்டிருக்குண்டு. இங்கே பாருங்க, ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி தான் பாலத்துல இருந்து கொஞ்சம் இடைவெளி இருக்குது.
வளமையாக எவ்வளோ நிலத்துலேருந்து எவ்வளோ உயரமாக இருக்குது.
சரியான உயரம், சரியான பார்க்கவே பயமாக இருக்கும், அவ்வளோ உயரம். ஆனால் இப்போ வந்து இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ பக்கத்தில் போய்க்கொண்டிருக்குண்டு.
அதான் இப்போ நாங்கள் சைட்டில் இருக்கிற அந்த உயரத்துக்கு ரோடு இருந்தால் கூட
ஓ அந்த அந்த உயரம். ஆனால் தாழ்பம், சரியான தாழ்பம், சரியான தாழ்பம்.
க்ளோஸ் பண்ணி ரோடு இருக்கும்.
ஓ அந்த அந்த நம்ம அதில் வந்து பார்த்தோம்ல, அந்த கரண்ட் வயர் தெரியுது.
ம்
அந்த அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அதில் ரோட் போகுது. இதால் தான் அந்த குஞ்சிக்குளத்துக்கு, குஞ்சிக்குளம்னு சொல்லி இங்கால ஒரு கிராமம் இருக்குது. இந்த போக்குவரத்து தான் அது வந்து இப்போ போயிடல. குஞ்சிக்குளம், குஞ்சிக்குளம்.
நாங்கள் வந்து ஆரம்பத்தில் இங்கே வரும்போது இதெல்லாம் இந்த பாருங்க, இதெல்லாம் உடைஞ்சி இதெல்லாம் தொங்கி ஆ ஆட்டம் கொடுத்து கொண்டு இருந்து இப்போ எல்லாமே வடிவாக செய்திருக்காங்க.
எவ்வளோ எவ்வளோ காலமாக இந்த பாலம் இப்போ இது எத்தனை வருஷம் கட்டினா அப்படி?
இப்போ வந்து நாங்கள் வந்து பாலத்துக்கு மற்ற பக்கம் வந்துட்டோம். ஆனால் வந்து இங்கால போக இயலாது. ஏன்னா அவ்வளவு தண்ணி வாங்கி கொண்டு இருக்கு. இந்த பாருங்க, இதுக்கு அங்கால போக இயலாது. இங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கால அந்த குஞ்சிக்குள கிராம மக்கள் வந்து கொஞ்சம் பேர் வந்து இங்கால ரோட்டுக்கு இங்கால நின்று இருக்காங்க. சூம் பண்ணி காட்டுற பாருங்க. ஏன்டா இங்கால வந்து வர இயலாது. இந்தா பாருங்க, அது நின்று கொண்டு இருக்கிறாங்க. இங்கால வர இயலாது, அவங்கள அதில் நின்று கொண்டு இருக்கிறாங்க. நாங்களுமே இந்த பாலத்தோட நிற்க வேண்டியதான். ஏன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே தண்ணி போய் கொண்டு இருக்கு. இப்போ நம்ம அங்கால பக்கத்தால் போமா? அங்கால பக்கத்தால் போமா?
ம் அந்த ரோட்டை பார்த்துட்டு போய்.
ஆ போவோம். ஓ.